சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக மான்சா பாருங்க, வெறித்தனமான வண்டிங்க. டைம் பாருங்கள், கரெக்டாக மணி 9, 9 ஆக இப்போ டைம் கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. இருந்தாலும் வந்து அண்ணன் வந்து கிட்டத்தட்ட 2 முறை வந்தார். இந்தமாரி மான்சா நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. 4 டயர் புது டயரு, 4 வீல் அலாய் வீலு, சஸ்பென்ஸ் வேலை மட்டும் 60,000 வேலை செய்திருக்காங்க. வண்டினா வண்டி மெரிட்டான வண்டி. சின்ன சின்ன டெங்கால நான் பார்த்து எடுத்து நான் பண்ணிக்கிறேன், டெங்கு வேலை பண்ணிக்கிறேன்னு எடுத்து நான் அதாவது ஏபிஎஸ் ஏர் பேக்லாம் இருக்குது வண்டி. சீப் அண்ட் பெஸ்ட்டு வேறு யாருமே தர முடியாத ரேட்டுலாம் கொடுத்துக்கிறேன். அண்ணனே வேணா நான் சொல்லாதீங்க நான் வேலைன்னு சொன்னார். சரி சொல்ல, ஏன்னாக்கா இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 2.25 தான் சொன்னாங்க ரேட்டு. நாங்கள் ஏதோ குறைச்சி வாங்கி கொடுத்துறேன், கம்மியாக தான் கொடுத்தேன். நல்லா இருக்கணும். அண்ணன் வந்து சென்னையில் வராரு. சென்னை பக்கத்தில்
சென்னை வந்து கேகே நகர்.
கேகே நகரில் வராரு. நல்லா இருக்கணும் அண்ணன் மேன்மேலாருன்னா எங்கேருந்து வந்தார் சொல்லுவார் பாருங்க. சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம்.
நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். சென்னையில் வந்து பார்க்காத வண்டி இல்லை, எவ்வளோ வண்டி இருக்குது. எனக்கு இருந்தாலும் இவர் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கரெக்டாக கொடுக்குறாரு. கரெக்டாக இன்ஜின், சஸ்பென்சரு, ஸ்டேரிங் பாக்ஸு எல்லாம் கரெக்டாக இருக்கு. அருமையாக இருக்குது வண்டி, பிரச்சனையே கிடையாது. நான் இல்லைன்னா சென்னையிலே எடுத்திருப்பேன். இல்லை, எனக்கு சென்னை வந்து வெறுத்து, வாழ்க்கையே வெறுத்து பல வண்டி எடுத்திருக்கேன். இருந்தாலும் இவர்கிட்ட எடுக்கிறது எனக்கு ரொம்ப திருப்தி. கண்டிப்பாக எல்லாரும் வந்து வாங்கணும். இங்கே நல்ல தரமான வண்டி, நல்ல லோ பட்ஜெட்டு, அருமையாக கொடுக்குறாரு, பிரச்சனையே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் நான் சந்தோஷமாக போகிறேன் தலைவரை. எனக்கு நிஜமாக சொல்கிறேன், எனக்கு செம்ம சூப்பர் சூப்பர் மனுஷன்.
ஆனால் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தீங்க எப்படி பிக்கப்லாம்?
வண்டிலாம் வந்து நம்ம வந்து சும்மா இல்லை, நம்ம வந்து 30 வருஷம் லைனில் இருக்கோம். 110 120 கிலோமீட்டர்ஸ் ஓட்டினா வண்டி வந்து புது வண்டி ஷோரூம் கண்டிஷன் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்குது டிரைவிங். நம்மளுக்கு வந்து மெயின் வந்து வண்டியில் எதனா அந்த டிரைவிங் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இன்ஜின், சஸ்பென்சரு, ஸ்டேரிங் பாக்ஸு எல்லாமே அருமையாக இருக்கணும். Super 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 first class வண்டி. நம்ம திருப்தியாக எடுத்துன்னு போகிறோம், அவ்வளோதான். மக்களே எல்லாரும் நல்லா புரிஞ்சுங்க, இவர்கிட்ட வண்டி எடுங்க. இவர் நல்லா இருந்தாருன்னா இன்னும் சூப்பர். எனக்கு நானும் அடிக்கடி வந்து இவர்கிட்ட வண்டி எடுப்பேன். நான் மாதத்துக்கு 3 வண்டி எடுப்பேன் தலைவர். நான் பிரச்சனையே கிடையாது, சூப்பர் மனுஷன்.
எங்கள் அண்ணன் அதிகமாக பேசுறார்.
ஓகே ஓகே.
ஏன் சொல்லிட்டல அது பாருங்க, என்ன தெரியுங்களா, நான் வண்டி வந்து விலை கம்மியாக கொடுக்குது ஒரு காரணம்னாக்கா, ஆனால் வண்டி எத்தனாக்கா 4 டயரு, சஸ்பென்சரு, இன்ஜின் நல்லா இருந்தால் மட்டும் பாருங்கண்ணா. அதாவது இது பாடி லுக்கில் அவுட்டில் பார்த்தா விலை ஜாஸ்தியாக கொடுத்தா ஏமாறாது. இதே வண்டியை நீங்கள் நம்ப மாட்டீங்க. 11 மாடல் எவ்வளோ சொன்னாங்க அங்கே நீங்கள் பார்த்துட்டு இருந்த இடத்துல?
11 மாடல் வந்து எனக்கு 2.25 சொன்னாங்க. அப்படி இப்படின்னு பேசி 2 ரூபான்னாங்க.
இல்லைண்ணா நீ போய் ஒரு இடத்துல பார்த்துட்டு இருந்த வண்டி.
ஒரு இடத்துல பார்த்துட்டு வந்தேன், மேன்சா 11 மாடலு இதே மாதிரி தான் இருக்குது. 2,25,000 ரூபா கம்மி இல்லைன்னாங்க. அப்படி இப்படின்னு பேசி 1.90 வந்தாங்க. நான் வண்டியில் ஏறி உக்காந்து பார்த்தேன், வண்டி நல்லா இருக்குது, ஒரிஜினாலிட்டி பாடி நல்லா இருக்குது. வண்டியில் ஏறி ஒரு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் போனேன். சாவியை கையில் கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னன்னா உள்ளே வந்து ஒரு மனுஷனுக்கு என்னென்ன உறுப்பு இருக்குமோ அந்த உறுப்பெல்லாம் செயல் எழுந்து போச்சு. அப்போலோ ஆஸ்பத்திரியில் போனால் கூட அது ரெடி பண்ண முடியாது. நல்லா கேட்டுங்க, அப்போலோ ஆஸ்பத்திரியில் போனால் கூட அது ரெடி பண்ண முடியாது. அதாவது குடல், நுரையீரல், கிட்னி, எல்லாமே டோட்டலாக ஒன்றுமே கிடையாது. ஆனால் தூக்கிட்டு வந்து வச்சு 2.25. ஆனால் பார்க்குறதுக்கு மல்லிகா எப்படி நிற்க வைக்கிறாங்களா அந்த மாதிரி மல்லிகா மாதிரி நேராக அருமையாக இருக்குது பாடியெல்லாம். உள்ள நான் பாடியை பார்த்து மயங்கிட்டேன் சார். ஆனால் உள்ளே போய் உக்காந்து பார்த்தா தான் தெரியுது அந்த பாடி வந்து சுத்தமாக போட முடியாத பாடி ஆகி போச்சு. எனக்கு திருப்தியாக இருக்குது சார்.
அண்ணா நீங்கள் டிரைவர் தானே நீங்கள் பஸ்ஸு?
சார் நான் வந்து 30 வருஷம் டிரைவரு. ஆக்சுவலாக வந்து நான் தாஜ் கன்னிமாரா ஹோட்டலில் வந்து 5 வருஷம் 5 ஸ்டார் ஹோட்டலில் 5 வருஷம் இருந்தேன். அப்படியே வந்து நமக்கு அந்த டிரைவிங் வந்து அதான் சொல்கிறேன், 30 வருஷம் டிரைவிங். எனக்கு வந்து திருப்தியாக இருக்குது. இந்த வண்டி சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இவர்கிட்ட வாங்க, எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணுங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன் பாருங்கண்ணா, அதாவது நான் பேசுறதோட ரொம்ப அதிகமாக பேசுகிறேன் அண்ணா. ஏன்னாக்கா 3 முறை வந்தார், எங்கெங்கேயோ பார்த்தாரு, சென்னை பார்த்தாரு, அது வேலூர் போய் பார்த்துட்டு வந்தார். இப்போ கூட வேலூர் போய் தான் வந்தார். இது பார்த்துட்டு மனசுக்கே இல்லை. அதாவது என்னன்னாக்கா ஒரு சிம்பிளாக சொல்ல வந்தேனாக்கா, ஒரு பாட்டி கூட்டிட்டு வந்து பவுடர் வச்சு பொட்டு வச்சு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும்.
அதே தான்
அழகை பார்க்காதீங்க. நான் மெயினை வந்து 4 டயரு, இன்ஜின்னு, சஸ்பென்ஸை பாருங்கள், நல்லா ஓட்டி பாருங்கள். அது இந்த மேலே இருக்கிற டிங்கெல்லாம் பார்த்துலாண்ணா, நல்லா ஒன்று புரிஞ்சிங்கண்ணா. நீங்கள் நம்பாட்டீங்க. ஒரு அண்ணன் ராமேஸ்வரத்தூர் வந்தார், வந்து பார்த்துட்டு வண்டி பார்த்தாரு. ஆனால் இல்லைண்ணா என்கிட்ட வண்டி இல்லை, மத்தால வண்டிங்க நீங்கள் எங்கன்னா கூட பக்கத்தில் என்ன எடுத்து நான் சொன்னேன். ஆனால் உங்கள்கிட்ட இருந்தால் கொடு, எங்கெல்லாம் எங்கன்னா எனக்கு எங்கேயும் அனுப்பாதீங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்புங்க. ஆனால் இல்லைன்னு கம்முன்னு போயிட்டார். வந்தார், போன வாரம் வந்தார், வந்து எடுத்து போனார். நல்லா இருக்கணும். அது மாதிரி அண்ணனும் 2 முறை 3 முறை வந்தார், பேசி நல்ல வண்டி. அது கிட்டத்தட்ட நான் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும், 6 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தேன். நீங்கள்
நல்லா 6 கிலோமீட்டருக்கு பைபாஸில் தான் ஓட்டி பார்த்தேன். வண்டி வந்து எப்போவுமே ஜனங்களே வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் வண்டியை வந்து பைபாஸில் வச்சு ஓட்டி பார்த்து பிரேக் அடிங்க, புரியுதுங்களா?
குழி பத்தில் ஓட்டி போனேன். குழி இவ்வளோ நாள் வந்துட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பள்ளம் மேடு.
ஏன் சொல்லிட்டல அண்ணன் கிட்டத்தட்ட 4-5 முறை எப்போ எடுக்க வேண்டிய வண்டி வரும் அண்ணா. நான் சொன்னேன் அண்ணா நல்லா நல்லா நானே சொல்லி அனுப்பிச்சேன். நான் நல்லா இருந்தால் நல்லா சொன்னேன், நல்லா நல்லா நானே அனுப்பிச்சி விட்ருங்க, எனக்கு பிடிக்கலன்னு நானே அனுப்பிச்சி விட்ருவேன். நான் காசு பணம் முக்கியம் இல்லைங்க. ஒரு ஒரு பேர் எனக்கு கஷ்டப்பட்டு வர்றது. நம்ம என்ன பணத்தை நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்ம மரத்தில் உருன்னு வந்துடுவோம். ஒன்றும் தெரியுமாண்ணா, ஒரு மெயினான ஒரு மெக்கானிக்கு டிங்கர். ஆனால் யாரோ உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தீங்க. ஆனால் போன முறையில் அவரும் டிரைவர் தான் பார்த்துட்டு அவர் வர இப்போ தனிப்பட்ட மாதிரி தனியாக வந்தார் அண்ணன்.
அவரும் டிரைவர் தான், அவரும்
வந்து பார்த்துட்டு என் மனசு போச்சு, போனால் போட்டேன் என் காசு போனால் என்னோட வாங்கி போட்டேன் தனியாக வந்தவர். உண்மையிலே என்னால் நான் பார்த்துக்கிறேன், எப்படி எப்படி டிங்கர் நான் பார்த்துக்கிறேன். அந்த வார்த்தை வந்துச்சு. அதான் மெயின். துணிஞ்சு எடுக்கணும்ண்ணா. அதான் நான் வந்து இருந்தாலும் கம்மி ரேட் தானே குத்தேன், நான் சொல்கிற வேலை கம்மியாக தான் குத்தேன், விடுங்கண்ணா. கிட்டத்தட்ட 2 வருஷம் தானே குத்தலண்ணா.
தாராளமாக தாராளமாக எடுக்கலாம் சார், தாராளமாக இருக்கு சார்.
இந்த ரேட்டு எடுக்கலாமாண்ணா? நான் குத்த ரேட்டு எடுக்கலாம்ண்ணா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் sir.
Super sir, super sir.
அண்ணா அருமையாக பேசிட்டார், சூப்பர்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கு எல்லாருக்குமே. ஒரு வீடியோ போடலாம் சார், டைம் இல்லை, நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகினுக்குது. அண்ணன் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இந்த Q2 போட்டிருந்தேன். சென்னை பக்கத்தில் என்ன ஊர்னா நீங்கள் திருவேற்காடுல வந்துருக்காரு. திருவேற்காடு பக்கத்தில் வேலை பஞ்சாப்ல வந்துருக்காங்க பாருங்க.
வேலை பஞ்சாப்.
வந்து பார்த்தாரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2,75,000 சொன்னாங்க. பேசி கீசி அண்ணன் ஒரு 2 ரூபாய் கேட்டார், 2.10 கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் குன்றத்தூர் வண்டியே கிடச்சிச்சு பாருங்க. என்றைக்கும் முருகன் அருள் என்றைக்கும் இருக்கும். அண்ணன் எத்தனை எல்லாம் குடும்பத்தோடு பாருங்க. சரியான உண்மையிலே சொல்ல ரொம்ப தங்கமான மனம். ஏன் சொல்லல, நேற்று வந்து இவர் அட்வான்ஸ் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா 2 வண்டி தான் ஆச்சு, 11 வண்டி விற்றோம் பாருங்க. ஒரு அண்ணன் கைராசி 11 வண்டி விற்றோம் பாருங்க. இன்னைக்கு எத்துன்னு போறாரு. இன்னைக்கு வந்த நேரம் கூட பாரு 2 வண்டி அட்வான்ஸ் கூட ஆயிடுச்சு பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட் நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். அண்ணன் ஒரு சிக்கன் பக்கோடா கடை வச்சுக்கிறாரு. இதுலேயே நல்லா பசங்களை படிக்க வச்சு இதில் சிறு சிறு சேர்த்து வச்சு இந்த கார் எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தாரு தூங்க சொல்ல போகிறேன். சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம்.
திருவேற்காடு பக்கத்தில் வேலை பஞ்சாயத்துலேருந்து வரோம். வண்டி நல்லா இருக்குது. வண்டி பார்த்தா மாதிரியே கிடச்சிருச்சி.
இது முன்னே வந்துடணும் ஒரு முறை நீங்கள் வந்து பாருங்க, வண்டி செட் ஆகணும்னு போயிட்டு.
ஆமாம், ரெண்டு வாட்டி வந்தேன். செட் ஆகலைன்னு போயிட்டேன்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா கூட வந்த தம்பி ஒரு சூப்பராக பேசுகிறாரு. வந்து பேசி எடுத்துற எங்கே தர சொல்லலாம்.
நான் மாதரவாடி வேலை பஞ்சாப்லேருந்து வரேன்.
Right, okay. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. இதோடைய என்னென்ன பாகம் எல்லாமே தெரிஞ்ச விஷயம். நல்லா இருக்கணும், மேல் மேலே வரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Compulsory DO sir, name sir, compulsory DO. அண்ணா அதுக்கான காசு கொடுத்துட்டாரு. எந்த ஊராக இருந்தாலும் சரி கம்பல்சரி DO பண்ணி கொடுத்துட்டா DO பண்ணி ஒரு வாரத்தில் காடே வீட்டுக்கு போயிடும். நன்றி, வணக்கம் சார். சென்னை குன்றத்தூர் போது பாருங்கள், சூப்பராக வண்டி.
வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோப குட்டி சரவணன் பேசுகிறேன் பாருங்க. அட்டகாசமாக அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy independence day. அட்டகாசமாக அங்கிள் வந்தார் பாருங்க. சிவகாசிலேருந்து வந்திருக்காரு பாருங்க. காலையில் வந்து 10-11 மணிக்கு வந்தார் அங்கிள். வெயிட் பண்ணி அட்டகாசமாக இந்த செல்லத்தை எடுத்துட்டாரு. ஹோண்டா அமேஸு சூப்பராக அட்டகாசமாக நச்சுன்னு இருக்குது. அங்கிள் வந்து எந்த ஊர்லேருந்து வந்தார், அவர் பேர் என்ன, எத்தனை மணி கிளம்புனாரு எல்லாமே சொல்லுவார் பாருங்க அங்கிள்.
வணக்கம், எல்லாத்துக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்கள். நான் நேற்று நைட்டு 9 மணிக்கு சாத்தூர்லேருந்து ட்ரெயின் ஏறினேன். காலையில் 10 மணிக்கு தான் இங்கே வந்தேன். இந்த வண்டி தான் வந்ததில் பிடிச்சிருந்துச்சி. வேறு யூடியூப்லேயும் போட்டிருந்தாங்க, பார்க்கவும் நல்லா இருக்குது. கேட்ட ரேட்டு கொஞ்சம் பார்த்து அமைஞ்சிருச்சு ரேட்டு. இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து நல்லதாக தான் பார்த்து எடுத்திருக்கேன். எல்லாருமே வாங்க, நம்ம சரவணன் சாருக்காண்டியாவது வரலாம். அவர் நல்லா பேசுகிறாரு, நல்லா இது பண்ணுறாரு. அவருக்காண்டியே வந்து பாருங்கள்.
எல்லாரும் கண்டிப்பாக கம்மி கம்மி ரேட்டில் எடுக்கலாம் அங்கிள்.
எல்லாமே கம்மி ரேட்டில் தான் கிடைக்கிது. வந்து பாருங்கள், பிடிச்சதை பார்த்து எடுங்க.
அங்கிள் ஒரே ஒரு கோரிக்கை, சிவகாசி தான் நீங்கள் அடுத்த வாட்டி வரும்போது எனக்கு பட்டாசு என்னறீங்களா? கண்டிப்பாக அங்கிள் வராரு. அழகாக ஜாலியாக வெடிக்கிறோம் கூட சேர்ந்து. ஓகே, இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் கிளிக் பண்ணுங்கள். அனைவருக்கும் சுதந்திர தினம் சொல்லுங்க அங்கிள்.
அனைவருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்கள்.
எல்லாம் ஜாலியாக சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.
அட்டகாசமாக சிவகாசி போது பாருங்க வண்டி. நீங்களும் வாங்கணும்னு கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் ஏற்றுமா. நன்றி, வணக்கம். சூப்பராக போது பாருங்க நச்சின்னு.
சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அனைவருக்கும் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9வது வண்டி எடுத்துன்னு போறாரு. இன்னைக்கு ஒரே நாளில் பாருங்க, நல்ல ஒரு அமோகமான ஒரு வியாபாரம். அதாவது இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைச்ச மாதிரி, சரவணன் ஒரு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி. இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி நேற்று வீடியோ போட்டிருந்தேன், வந்து பார்த்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரொம்ப கம்மியான ரேட்டு 13 வந்து இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா, 4000 ரூபா, 3.75 ரூபா போயினுக்குது. அடுத்த ஒன்று எடுத்த ஸ்டார்ட்டுக்கு 2000 ரூபாய் கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து பாரு, யாருமே தர மாதிரி ரேட்டு தரேன் பாருங்க. அழகான குடும்பம், சூப்பராக வந்தாங்க. மேடமு அவங்களும் வந்தாங்க. இவர் தான் ஐயா தான் வண்டி வாங்குறவர் அட்டகாசமாக. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இவர் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறாரு. பக்கத்தில் திருத்தணி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருராஜிப்பேட்டைன்னு சொல்லிட்டு அங்கே இது போட்டுருக்காரு, வேறு லேஅவுட் போட்டிருக்காரு. வந்து பாருங்கள், இவர் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி தரேன். இது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்களா, நிறைய பேர் துட்டு சேர்த்து வச்சுருப்பீங்க, அதை பணம் சேர்த்து வச்சுக்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க, தப்பு இல்லை. நல்ல ஒரு என்ன மாதிரியே ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தருவார். கம்பல்சரி அந்த இடத்துக்கு போய் நான் வீடியோ போடுறேன், வேணுன்றவங்க எடுத்துங்க. நான் குரு நான் சொல்கிறத விட இவர் சொல்லுவார் பாருங்க. சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் சென்னையில் இருக்கேன். சென்னை பட்டாபிராம்லேருந்து வரேன். நான் ரொம்ப நாளாக நம்ம சரவணனோட திருச்செந்தூர் காசு இதை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிருக்கிறேன். இல்லை எல்லாருக்கும் லோ பட்ஜெட்டில் கார் தரேன்றாரு. சரி நமக்கு ஏதாவது பார்க்கலாமேன்னு சொல்லி ஜஸ்ட்டு பார்க்கலாம் தான் வந்தேன் நான். இன்றைக்கி நம்ம இருக்கிற மாதிரி இருப்போம், சொல்லி வச்சுட்டு போவோம். நிச்சயமாக எதிர்பார்க்குற மாதிரி கார் இருக்காது, சொல்லி வச்சுட்டு போவோம். வந்த மாதிரி நல்லா நல்லா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு கார் 4 மணி அமைஞ்சு போச்சு. இமீடியட்டாக அதை ரேட்டு பேசி நம்ம எதிர்பார்த்த வேலைக்கு அண்ணன் பண்ணி கொடுத்தாரு. பேமெண்ட்டும் ஒரே நேரத்தில் தான் ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி பேமெண்ட்டை கட்டிட்டு வண்டி எடுத்துட்டோம். மிகப்பெரிய அளவு நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாருக்கும் பண்ணுறாரு. சரி நமக்கு பண்ணுவாரா கிடைக்குமான்னு பார்த்தா நிச்சயம் எல்லாரோட எனக்கு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. அது ரொம்ப அவருக்கு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா?
Right, okay. ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து 3 கிலோமீட்டர் ஓட்டி பண்ணோம். எப்படி இது வண்டியை?
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எனக்கு சடனாக ஓடினே கபால ஒரு பிரேக் அடிச்சார். பிரேக் அடிச்சாங்கன்னா மேலே என்னடா சொல்லிட்டு பார்த்தா வண்டிக்கு பார்த்தா இல்லைடா வண்டி பிரேக் அடிச்சுன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வண்டி சஸ்பென்ஷன் நல்லா பக்காவாக இருக்குது. ஏசிலேருந்து எல்லாமே பக்காவாக நல்லா இருக்குது. அதாவது செலவில்லாமல் வண்டி எடுத்து ஓட்டலான்றாலும் கண்டிஷனில் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை. எதுவுமே செலவு பண்ணின்னு அது மெயின்டைன் பண்ணுறதை விட வண்டி கொடுக்கும்போது ஓரளவுக்கு நல்லா பார்த்து தான் கொடுக்குறாரு. ஆனால் நான் வந்து பார்த்து தெரிஞ்சதை நான் சொல்ல வரேன். அதனால் நம்பி வரலாம். நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் எதிர்பார்க்குற அளவுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் உங்களுடைய கனவு நினைவாக்கி தருவார். நிச்சயமாக எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாம்.
எல்லாரும் வரலாமாண்ணா?
கார் நினைவாக இருக்கிறவங்களும் இங்கே நினைவாக்கிக்கலாம், கனவாக இருக்கிறவங்களும் இங்கே நினைவாக்கிக்கலாம்.
இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க, இவர் வந்து வண்டி வாங்கிட்டாரு. தாத்தாவா இவர்? தாத்தா, அந்த பாப்பாக்கு தாத்தா.
தாத்தா தாத்தா.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹைலைட்டாக பாருங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு வீடு பார்க்க போயிருந்திருக்காங்க இவங்க. இது நடந்த உண்மை. இது ஒரு வீடு பார்க்கறது, வீடு பூட்டின வீடு பார்க்கறது போயிருக்காங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு நம்ம வாங்குவோமான்னு சொல்லிட்டு எண்ணமாச்சுற போனாங்க, பார்த்துட்டு வந்துட்டுக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயில் போட்டு வந்து கரெக்டாக ஒரே 2 நாளில் அந்த வீட்டை வாங்கிட்டாங்க. ஆனால் நான் கஷ்டப்பட்டு வீட்டை வாங்கிட்டேன், எனக்கு கார் வாங்கி கொடுத்துட்டு 1 ரூபா அட்வான்ஸ் பண்ணி இந்த பாப்பா. எவ்வளோம்மா கொடுத்தனியா?
1 ரூபா கொடுத்து.
1 ரூபா குத்தியா?
கார் வாங்கி என்னத்துக்குமா குத்தா?
கார் வாங்கணும்.
கார் வாங்கணும்னு பார்த்தீங்களா, எவ்வளோ ஆசை பாருங்க. நான் சொல்கிறத விட இந்த வியாபாரத்துக்கு பார்த்தீங்கன்னா காசை கரெக்டாக கண்ணியமாக அமைச்சு விட ஒரு கவர்மெண்ட் ஷாப் தான் நம்ம அழகாக பேசுகிறாங்க. எங்கேருந்து வந்தால் சொல்லுங்க, சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
நாங்கள் பெல்லேருந்து வரோம். எங்கள் மாமாக்காக கார் வாங்குறதுக்காக தான் வந்திருந்தோம். அவர் காலையிலே வந்து பார்த்துட்டு வந்தார். மதியமாக தான் வந்தார். காலையில் வந்து பார்த்துட்டு மதியம் வந்துட்டு சொன்னார், இந்த மாதிரி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னாரு. என்ன தான் நல்லா இருக்குன்னு ஈவினிங் கூப்பிட்டு வந்தார். இப்போது வந்து பார்த்தா உண்மையிலே நல்லா தான் இருக்குது. அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கே முடிச்சாச்சு. பார்க்க வந்தவங்க இன்றைக்கி நாங்கள் வாங்கியாச்சு. இப்போது வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம்.
அடுத்த கார் நீங்கள் போவீங்க.
இப்போ எங்கள் பாப்பா அட்வான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க கேட்ட மாதிரி கேட்ட பட்ஜெட்டுக்குள்ளே கேட்ட கலரில் நல்ல காராக அமையும்னு நினைக்கிறேன். அது எப்போ அமையுதோ அப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
என்ன கார் கேட்டீங்க?
நாங்கள் புது கார் வாங்குற ஐடியா தான் இருந்தோம்.
அவருடைய சார்.
ஆனால் நாங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது இவரோட பேச்சு, அந்த சர்வீஸு, ஒரு நம்பிக்கையான ஒரு நாணயமான ஒரு மனுஷனாக இருக்கார்.
நம்பிக்கை
ஏன்னா எல்லாரும் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் கமிஷன் பார்ப்பாங்க ஆக்சுவலாக. ஆனால் இவர் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரல. ஒரு யதார்த்தமான ஒரு மனுஷன், ஒரு நேர்மையான ஒரு மனுஷனை பார்த்த ஒரு திருப்தி இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி இப்போ எங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. இன்னொரு கார் வந்து நாங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்கோம் ஆக்சுவலாக. அதாவது ஏதாச்சும் நல்ல கார் வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கோம். ஏன்னா நாங்கள் புது காரை வாங்குற ஐடியாவில் இருந்தோம். ஆனால் எங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் கார் நல்ல குவாலிட்டியில் வந்து பண்ணித்தராரு ஆக்சுவலாக. அந்த ஒரு சந்தோஷமான ஒரு திருப்தியாக வந்து ரேட்டை விட வந்து ஒரு நல்ல ஒரு நண்பர் கிடச்சிருக்கான்ற ஒரு திருப்தியோட மன நிறைவோட இன்றைக்கி ஒரு கார் வாங்கிட்டு போகிறோம். ரொம்ப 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 சந்தோஷம்.
Super sir, super sir.
வாழ்த்துக்கள்ண்ணா.
Car ஓட்டி பார்த்தவர் சொல்லுவார்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவங்க இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ரொம்ப தங்கமான குணம். வண்டி வந்து இவங்களுக்கு யாருக்கும் ஓட்ட தெரியாது, இருந்தாலும் இவர் அண்ணன் ஓட்டி காமிச்சு சூப்பராக ஓட்டி காமிச்சாரு. நம்பிக்கையாக வந்து கூட வர்றது இவருடைய நம்பிக்கை இவர் தான். நம்பிக்கை இலக்கணம் யாரான அண்ணன் தான். சொல்லலாம், எங்க தர சொன்னா நீ?
சார், நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். வண்டி நல்ல வண்டி, எந்த ஒரு குறையும் இல்லை. ஓடுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, பிரச்சனை இல்லாத வண்டி. ரொம்ப வண்டி நல்லா இருக்கு வண்டி.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லோரும் வரலாம்.
அண்ணா நீ ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியை?
வண்டி நல்லா இருக்குது, எந்த கஷ்டமும் இல்லை.
நல்லா இருக்குதா?
அதாவது வந்து கண்டிப்பாக மன நிறைவோடு எடுத்துகிட்டு போகலாம்.
மன நிறையோட எடுத்து போனாமா அவங்க?
இல்லை, அவர் காம்ப்ரமைஸ் பண்ணதே அவர் தான்.
கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம்.
அவர்தான் அவர் தான் அவர்.
ரேட் காம்ப்ரமைஸ் பண்ணது அவர் தான். இந்த ரேட்டுக்கு இது ஓகே.
ஆமாம்.
ஆமாம், இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வண்டி விலை பேசி கொடுத்ததே இவர் தான். நான் கூட பேசல, இவர் தான் பேசி எடுத்து கொடுத்தாரு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. இந்த பாப்பா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ரூபாய் கொடுத்த மாதிரி மன நிறைவோட நல்ல காரை இவங்க எடுக்கணும், மனசார மாற்றணும்.
கூடிய சீக்கிரம் நாங்களும் வீடியோ போடணும்.
நாங்களும் வீடியோ வந்து போடுவோம்.
கூடிய சீக்கிரம் வீடியோ போடணும்.
ஆமாம், கூடிய சீக்கிரம் வீடியோ போடணும். என்ன கார் கேட்டமா நீ?
Swift
Shift.
Okay, Maruti Swift.
Maruti Swift.
பாருங்க, இந்த காரை கண்டிப்பாக நான் எடுத்து கொடுப்பேன். அது கூடிய விரைவில் நடக்கும். கஷ்டப்பட்டு ஊட்ட காட்டு சார், நான் தரேன் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, சென்னை குருராஜிப்பேட்டை போகுது. சூப்பராக வண்டி நச்சுன்னு பாருங்க.
சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா 10வது வண்டி கொடுத்துட்டேன். இன்றைக்கி சுதந்திர தினம் வந்து நிறைய பேர் வண்டி எடுத்து போயிட்டாங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அரூர் ஒருத்தர் வந்தாங்க. அவர் வந்து பார்த்துட்டாங்க 3 ரூபா தான் கேட்டார். இன்னொருத்தர் வந்து கள்ளக்குறிச்சி வந்தார், அவரும் 3 ரூபா தான் கேட்டார். இவர் வந்தார், முன்ன பின்ன பேசி எடுத்துட்டார். ஏன் சொல்லிட்டல, யார் யாருக்கு எது எது அமையணுமோ அது எது அமையணுன்றது. இவர் பஸ் ஏறி வந்துட்டார், காஞ்சிபுரம் மாவட்டம் வந்தார், பேசி சிம்பிளாக எடுத்துட்டார் வண்டியை. உண்மையிலே நல்ல ரேட்டுங்க இதெல்லாம். 16 2 ஓனர், வேறு யாருமே தர மாதிரி ரேட்டு எடுத்துட்டாரு. நல்ல ரேட்டு உண்மையிலே. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் 4.25 ரூபாய் விற்றுனுக்குது. ஆனால் வெளியில போனால் 5,000 விற்குது. 2016 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் வண்டி. செம்ம ரேட்டு, நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். சூப்பர். ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, சொன்னால் நீங்களே அசந்துறீங்க. 24 வயசு கரெக்டாக அவருக்கு, வேறு லெவலுங்க. வாழ்ந்தா அவர் மாரி வாழணும். ஏன் சொல்லா, இந்த வயசில் வந்து எந்தெந்த பழக்கத்தில் இருந்தாலும் இருக்கிறாங்க பசங்க எல்லாருமே. நம்ம திறமையாக வாழணுன்ற எண்ணத்தோடு வாழ்ந்து இந்த கார் வாங்கிக்கிறாரு. மனசார வாழ்த்துங்க. அவர் பேர் மட்டும் சொல்லுங்களேன்.
பேர் வேணாண்ணா, இருக்கட்டும்.
ரைட், ஓகேங்க.
பேர் வேணாம்.
சரிம்மா, எங்கேருந்து வந்து சொல்லுமா?
நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தோம். வண்டியோடு தான் போகணுன்னு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வண்டி கிடச்சிது, எடுத்துட்டோம்.
ஓகேம்மா. நல்லா இருக்குதாம்மா வண்டியா?
தேங்க்யூண்ணா. வண்டி நல்லா இருக்குண்ணா. வண்டிலாம் குறைய இல்லை, வண்டி குறையே இல்லைண்ணா.
எப்படி ஓட்டி பார்த்தியாம்மா வண்டி எப்படிம்மா?
வண்டி சூப்பராக இருக்குது, வண்டி பிரச்சனை இல்லை.
ஆ, இப்போ ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குமா ஓட்டி?
3 கிலோமீட்டர் டெஸ்ட்.
நல்லா இருக்க வண்டியா?
வண்டி நல்லா இருக்குண்ணா வண்டி.
ஏசியில் எப்படி இருக்குது? சரி, பாருங்க.
ம், சரி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, உடனே நம்ம வண்டி லைட் போட்டு கொடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும், மனசார வாழ்த்துங்க. காஞ்சிபுரத்தில் கஸ்டமர் எடுத்துட்டாரு. சூப்பர். நல்லா இருக்கா? யாருக்கா? ஆமாம், சரி சரி, விட்டு வேணான்ட்டாரு. பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார்.
பாருங்க, அட்டகாசமாக டாட்டா ஜஸ்ட் காஞ்சிபுரம் போது பாருங்க, சீனா போது பாருங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அது ரேட் அப்படி.
துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கன்னாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்துடும் கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு இது பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மது கார் கன்சல்ட். பாருங்க, இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான்.
திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க, ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்கள், நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்கள். இப்போ நான் சொல்ல பாருங்கள், சூப்பராக பாருங்கள். இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்கள், இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.